வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தவெக விஜய் விஜய்க்காக அவங்க அப்பா வந்து பேட்டி கொடுத்துருக்காப்புல, காங்கிரஸ் வந்து இந்த பழைய பன்னீர்செல்வமா வரணும்னு ஒரு வசனம் வரும்ல, அந்த மாதிரி பழைய மாதிரி நீங்க பவருக்கு வரணும், எல்லாருக்கும் நீங்க வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு நீங்க தேஞ்சிட்டீங்க அப்படின்னு அக்கறையோட பேசியிருக்காங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இல்லை, இப்போ ஆக்சுவலாக இவரோட நிலை தான் காங்கிரஸோட நிலையும். இவர் தன்னுடைய மகனை வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு கடைசியில் நாசமாக பண்ணார் பாருங்க. இதே மாதிரி தான் காங்கிரஸ் இருக்குன்னு சொல்ல வராரா என்னன்னு தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து யாரையுமே வீட்டுக்குள்ளே விடுறதில்லை. இப்போ இவர் வந்து யாருன்னா விஜயோட அப்பா, அவ்வளோதான். இனிஷியலுக்கு இருக்கிற அப்பா தான். எப்படி வந்து ஐயா ராமதாஸ் வந்து அன்புமணி சொல்கிறது ராமதாஸ் கேட்பாரா?
இல்ல,
இல்லை ராமதாஸ் சொல்கிறது அன்புமணி கேட்பாரா?
அந்த ரா என் பேரை கூட போடாத, இனிஷியல் வேணா வச்சுக்கோ, ரா அன்புமணி ரா.
அது பெத்தது கடமைக்காக சொன்னார்ல, இதே மாதிரி தான் விஜய். அது விஜய் வந்து இனிஷியலை கூட பயன்படுத்துறது கிடையாது. விஜய் சந்திரசேகர்னு எங்கேயா போட்டிருக்காரா? சி விஜய்னு எங்கேயா போட்டிருக்காப்புல? இனிஷியல் கூட வேணாம் என் போயான்னு அனுப்பப்பட்ட ஆள் தான் யாரு? டைரக்டர் சந்திரசேகர்.
அவருக்கும் தாவேக்காக்குமே சம்பந்தம் இல்லையே.
சம்மந்தம் கிடையாது அவருக்கு, விஜய்க்குமே சம்மந்தம் கிடையாது. இப்போ இனிஷியல் இருக்கா?
அவர் எங்கேயும் வெளியில சொல்லிக்கிறாரான்னு தெரியல. அந்த கையை
இல்லை ஏதாவது அறிக்கையில என்ன வருது? விஜயின்னு தான் வரும், விஜயின்னு வரும் பல இடங்கள்ல. விஜய் ஜோசப் விஜய்ன்னு வரும். இப்படி தானே அறிக்கை வருது.
அந்த கையெழுத்துல ஃப்ரண்ட்ல சீன்ற மாதிரி ஏதோ இருக்கும் அவரு பேர் எழுதுறது.
அது சின்ன பிள்ளையில போட்டு பழகுனதாக இருக்குது. ரெண்டாம் கிளாஸ் போடுவோம் முதல்ல கையெழுத்து சொல்லி கொடுப்பாங்க, இல்லை அப்போ போட்டதாக இருக்கும். இப்போ என்னன்னா விஜய் வந்து இவர் அதையும் பேசி பார்த்துருக்காரு விஜய்கிட்ட, ஏன் எப்படியா இருந்தாலும் நீ என் மகன் தானேன்னு. அது வேணால் பயாலஜிக்கலாக இருந்துட்டு போட்டோம், ஆனால் உன் இன்சியலை கூட நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு தூக்கி எறிஞ்ச ஒரு நபர் வந்து அந்த இதில் கோவை சரளா சொல்கிற மாதிரி ஐ சாமி இங்கிலீஷ்லாம் பேசுது அப்படின்ற மாதிரி, ஐ துறை இங்கிலீஷ்லாம் பேசுன்ற மாதிரி, ஐ துறை அரசியல்லாம் பேசுன்ற மாதிரி காமெடி பீஸ் தான் யார்?
துரை இங்கிலீஷ் எல்லாம் பேச
சந்திரசேகரன். இப்போ சந்திரசேகரன் ஒரு நல்ல டைரக்டர். திரைத்துறையை பொறுத்தளவுக்கு அவர் வந்து எயிட்டிஸ்லலாம் அதாவது புரட்சிகரமான டைரக்டர். நீங்கள் அவர் படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் நேராக போய் ஒரு புரட்சி பண்ணி அந்த நாட்டை கைப்பற்றாமல் வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பைய போட்டு அப்படியே போயிடுவீங்க.
எம்ஜிஆர் பேர்லாம் அவரு நல்ல படம்லாம் எடுத்தாரு.
ஆமாம், பெரிய எம்ஜிஆருக்கே வந்து எம்ஜிஆர் என்னடா இது டஃப்பு கொடுக்குறாருன்னா புரட்சி பண்ணி நம்ம ஆட்சியை கவுத்துருவாங்களோன்ற அளவுக்கு இருந்தாப்புல.
பாக்கி டஃப் கொடுக்குற அளவுக்கு
அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. சந்திரசேகரன் அது அது ரஜினியை வச்சு படம் எடுத்து நீங்கள் வந்து பயங்கர புரட்சியார். பகலில் ப்ரொஃபஸராக இருப்பார், நைட்டு கொலகாரனா மாதிரி தீய சக்தியை ஃபுல்லாக கொன்று ஒழிப்பார். யார்? ரஜினிகாந்த். இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்து மக்கள் மனதில் புரட்சி விதையை விதைச்சார். அது வேற விஷயம். அதெல்லாம் கதை, சினிமா கதை.
இப்போ அவரோட ஜீனு நாட்டுல புரட்சி ஏற்படுத்தணும் இங்க வந்திருக்கோம் விஜய் அவர்கள்.
புரட்சி எடுத்துடணும். இப்போ அவருடைய மகனாக பிறந்த ஜோசப் விஜய் வந்து இறங்குறாரு அப்படின்னா கூட அந்த புரட்சியில் இப்போ நீங்கள் மாசத்துங்க அப்பா யாருன்னு சொல்லுங்க பாப்போம், தெரியாது. லெனின் அப்பா யாரு? ஸ்டாலின் அப்பா யாரு? ஏன்னா ஏங்கல்ஸோட அப்பா யாரு?
சரி,
யாருக்குமே தெரியாது. ஆனால் அவங்க ஒரு அப்பாவுக்கு பிறந்திருப்பாரு, ஆனால் அதை வெளியில சொல்ல புரட்சியாளர்கள் யாருமே அவங்க அப்பா பேரே வெளியில் வராது. இப்போ ட்ரம்ப் அப்பா பேர் சொல்லுங்க, தெரியாது.
டக்குன்னு ம்.
ட்ரம்ப்பை தான் தெரியும், ட்ரம்ப் மகன் பேர் தெரியும், ஆனால் ட்ரம்ப் அப்பா யாருன்னு தெரியாது.
ம். தெரியாது.
ஸோ இதே ஸ்டைலில் தான் விஜய் வந்து இதெல்லாம் இந்த வரலாற்று பாடங்கள் சர்வதேச அரசியல்லாம் படிச்சுட்டு தான் அப்பனுக்கு வேல்யூவே கிடையாது, நம்மளை பெற்று போட்டான் இந்த உலகத்தில், நம்ம வந்து புரட்சியாளர் யாருன்னா நம்ம தான், நம்ம அப்பன் கிடையாது.
சொந்த முயற்சியில சொந்த முயற்சியில, சொந்த உழைப்புல.
உழைப்பில் நம்ம வரணுமே தவிர அந்த இன்சியலை தூக்கி போடுன்னு சொல்லி கையெழுத்துலேயே போடுறதில்ல. அப்புறம் இவர் இந்த ஊர்னால கண்டுபிடிச்சி கூப்பிட்டு அமெரிக்காவாக இருந்தால் துரத்தி விட்றாங்க, மீடியாவுக்கு போகவே மாட்டான். I am son of I am Trump father அப்படின்னா இடியட் மேன் கோ மேன் அப்படின்னு சொல்லி அடித்து விரட்டி விட்றாங்க, நீ வராத.
father.
ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்தியாவிலனால யூடியூப்பில் இப்போ பேட்டி போடுறதுக்கு ஆள் வேணும், பேட்டி எடுக்கிறதுக்கு ஆள் வேணும், லைவ் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்னா சந்திரசேகரன் பேட்டியெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க.
ம்.
சந்திரசேகரன்றவர் வந்து ஒரு ஆகாவளி கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. இத்து போன எதுக்கும் பிரயோஜனப்படாத, தன் குடும்பத்துக்கு கூட யூஸ் இல்லாத ஜென்மங்கள் சிலது இருக்குது. இது எல்லாத்தையும் எப்படியானா அமெரிக்கா ஜனாதிபதி ஆயிடணுன்ற மாதிரியான ஒரு நோக்கத்தோட, அதான் தமிழ் குருவி, அப்புறம் திருச்சி குருவி, திருச்சி இவர் யார், ஆமாம் திருச்சி பாலுசாமி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்னன்னா அங்கங்கே நிற்கிறவர்கள் போகிறவர்களை வச்சு அவர்கள் அரசியலை அவங்க அரிப்பை சொரியறதுக்கு புரியுதா அவங்களுக்கு.
ம். ம். பாலுச்ச. ம். ம்.
சில பேர் வந்து என்னென்னா, சரி யாரையும் நம்ம தப்பாக சொல்லலைன்னா கூட சில பேர் சிரங்கு வந்துடும் அந்த காலத்தில், சில பேர் அரிப்பு வந்துடும். இவங்க பூரா என்னன்னா ஒரே ஸ்கின் டாக்டர்கிட்ட தான் போவேன். அங்கே பார்த்தா ஃபுல்லாகவே அந்த நோய் தொடர்பானவர்கள் தான் உட்காந்துருப்பாங்க, அரிச்சு சொஞ்சிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. புரியுதா? இப்போ கண் ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா கண் பார்வையில் பிரச்சனை இருக்கவங்க அங்கே போவாங்க.
ம்.
ஆனால் சில அரிப்பை சொரியக்கூடிய நோய் வந்துடும் சில பேர். இதெல்லாம் இது இயற்கையாக எல்லாருக்கும் பலருக்கு வருது, ஹார்ட் அட்டாக்கு அது இதெல்லாம்.
சில அலர்ஜி.
இந்த அரிப்புன்றது வந்து அலர்ஜினால வரும்.
ம்.
இந்த அலர்ஜியில் அரிப்பு எடுத்தவங்க பூராமே ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அதை விஜய் கேட்க போகிறது கிடையாது. சந்திரசேகரனை மதிக்க, சந்திரசேகரன் வந்து பெத்து போ பெத்து பெத்து எடுத்தவ தான் எனக்கு தத்து கொடுத்து விட்டான்ற மாதிரி பெத்து படத்தில் நடிக்க வச்சதோடு உன் வேலை முடிஞ்சு போச்சு, நீ கொடுத்த டார்ச்சருக்கு நீ வராத கிட்டன்னு. ஒரு என்ன நான் ஒரு ஒரு தந்தைக்கு வந்து எவ்வளோ வந்து ஒரு அவர் நல்லது நினைக்கிறாரோ என்னமோ, அது நல்லது நினைச்சாரோ தெரியாமல் அறவேக்காரத்தனமாக அது செய்கிறாரோ தெரில. ஏன்னா அரசியல் அறிவுன்றது சூனியம் யாருக்கு? சந்திரசேகரனுக்கு. அந்த கிழமை ஒரு ஆள் கோர்ட்டில் கேஸ் போட்டு தெரிஞ்சா பாருங்க, டிராஃபிக் ராமசாமி நல்ல வேலை செத்து விட்டார்.
டிராபிக் ராமசாமி.
டிராஃபிக் ராமசாமியெல்லாம் ஒரு பெரிய தலைவனாக நினச்சி அந்த ஆள் பின்னாடியே போய் வீட்டில் உட்காந்து இது பண்ணி அதில் படம் எடுத்தா இப்போ எவ்வளோ பெரிய காமெடியனாக இருந்தா நடித்து அந்த படம் ஓடல, ஒரு நாள் கூட ஒன்றும் பார்க்கல.
அவருடைய வாழ்க்கை வரலாறுல இவர் நடிச்சு.
ஏன்னா டிராஃபிக் ராமசாமி ஒரு டுபாகூர் திருடன்ற ஒரு மாதிரியான ஆளுன்னு சொல்லி நம்ம சொல்ல பலரும் சொல்லுவாங்க. சரவண பவனில் மாமூல் வாங்கி ஓசி காப்பியும் ஓசி இட்லியும் தின்னுட்டு இருந்த ஒரு ஆள். அந்த ஆள் பேப்பரில் பில்டப் கொடுக்குறத வச்சு ம் ஆமாம், வரும், வழக்கு போடுவார், அது லாபி, ஹைகோர்ட் லாபியில்.
இந்த வழக்கு அந்த வழக்கு போட்டார் அப்படின்லாம் வரும்.
அதை வச்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாமல் வந்து இது பண்ணால் ஒரு கோமாளி ஆள் தான் யார் அப்படின்னா சந்திரசேகரன்.
இல்ல சார், அந்த வகையில தான் அண்ணா ஹசாரேவுக்கு விஜய் ஆதரவு தெரிவிச்சது.
ஆ அதான் அதில் தான் விஜய் வந்து கொந்தளிச்சிட்டாப்புல.
அரசியல் புரிதல்.
கண்ட திருட்டு பையன், மொல்ல மாதிரி வெளிநாட்டு கைக்கூலி காட்டி கொடுக்குறவனெல்லாம் பெரிய தலைவரை காமிச்சு எங்கள் அப்பா என்னை கொண்டு போய் இந்த இந்த படத்தில் ரஜினி படத்தில் ஒரு படத்தில் என்னென்னா மனிதன் நினைக்கிறேன்.
ம்.
மனிதனில் ரஜினி கஷ்டப்பட்டு
இந்த சட்டையில பூரா குண்டை கட்டி தொங்க விட்டுருப்பாரு அதானே?
ஆ அந்த படத்தில் சின்ன வயசில் என்ன பண்ணுவான்னா, அவங்க அப்பா குடியாரன், தெல்லவாரி கேப் மாதிரி மனிதனா, அதாவது கார் கார் ஒரு டிரைவராக வருவாப்புல ரஜினி.
அ. ம். ம்.
ஏன்னா அந்த படத்தில் வந்து என்ன பண்ணா, அப்பா வந்து ரொம்ப தெல்லவாரி வாங்கின காசெல்லாம் குடிச்சுப்பான். சாயந்தரம் வந்தோடனே இந்த பையன் போய் கூலி வேலை பார்த்துட்டு வருவான். ரஜினி சின்ன பையனாக இருக்கும்போது அடித்து அவன்கிட்ட இருக்க அந்த நாலு தான் அப்படின்னு போடா சாராயம் வாங்கிட்டு வாடா அப்படி இப்படின்னு சொல்லி அடித்த உடனே கடைசியில் என்ன பண்ணுவான், ஒரு கட்டத்தில் பெரிய பையனாகி கார் டிரைவராக இதாகி முதல் சம்பளத்தையும் ஏதோ வந்து வச்சுருப்பாப்புல.
ம்.
அதை எடுத்துகிட்டு போய் அந்த ஆள் குடிச்சுவான், ஏதோ டியூ கட்டுற காசு.
ம்.
அதோட தான் கண் செவந்து கொதிச்சு ஒரு டைலாக் போடுவான். நீ வந்து சின்ன வயசில் நீ சாராயம் வாங்க வச்ச, இது பண்ண, நீ படிக்க வைக்கல, எல்லாம் பண்ண, குடிக்காக எல்லாத்தையும் அழிச்ச, எல்லாம் கடைசியில் இதையும் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி இதோட நீ ஒளிஞ்சு போன்னு ஏதோ ஒன்று சொல்லி துரத்தி விட்டுருவாப்பு.
ம்.
அந்த மாதிரி சின்ன வயசில் பண்ணுற கொடுமைகள். அப்போ
என்ன சார் சின்ன வயசுல நீ என்ன படுத்தின கொடுமை ஞாபகம் இருக்கான்னு ஆட்டோ டிரைவரா வடிவேலை கேட்கறதோட மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கு.
அதே தான் அது வந்து ரஜினி படத்துலேருந்து அடித்து வடிவேல் காமெடியாக கொண்டு போனாப்புல, ரஜினி அடிச்சு சீரியஸ்.
ம். அ.
இப்போ விஜய் நடிச்சது அரசியல், அது வந்து தொழில், வடிவேல் பண்ணது காமெடி ஆட்டோ, இது வந்து அரசியல் அப்படின்றதுல சொல்லி தான் விரட்டி விட்டுருக்கா.
ம்.
இதிலே முழிக்கக்கூடாது, இந்த பக்கமே வரக்கூடாது, நீ வந்துடாத, காங்கிரஸ் எல்லாம் பெரிய கட்சின்னு சொல்லி என்னை கோர்த்து விட பார்த்த கொண்டு போய், ஏன்னா அதற்கப்புறம் அண்ணா அகாசார் என்ற ஒரு அனாதை பையனை கொண்டு போய் அவன் யாரோ திருட்டு பையன் வந்து அந்நிய கைக்கூலி, அவனை பெரிய தலைவனாக்கி அவனை போய் என்னை சந்திக்க வச்சு அவமானப்படுத்தினியே, உன்னை நம்பி தானே சின்ன பையன் மாதிரி நான் வந்தேன், நீ சொல்கிறேன்னு இருக்காங்க.
ம்.
அப்போ உனக்கு இந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் கிடையாதுப்பா, தயவுசெய்து நீ போயிரு, வீட்டை விட்டு போயிரு, இந்த வீட்டுக்கே வராதுன்னு இருக்காங்க. முதல்ல நாள் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துட்டு இருந்தாப்லையா சந்திரசேகரனை.
ம்.
இப்போ வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கினாலும் வராது. தாய் பாசம் கொஞ்சோண்டு ஒட்டிகிட்டு இருக்கு விஜய்க்கு கொஞ்சம். அதனால அந்த தாயை பார்த்து போகிறது அந்த பெத்த பாசம் மட்டும் இருக்கு, தந்தை பாசம் சுத்தமாக கிடையாது. நான் சொன்ன உதாரணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரண்ட் ட்ரம்ப்கிட்ட போய் உங்கள் அப்பா யாருன்னா இருக்கான், என்ன அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படி தான் ட்ரம்ப் சொல்லுவாங்க.
ம்.
இருக்கான், இந்தா என் மகன் இருக்கான், ரெண்டு பொண்டாட்டி இருக்குது, இதை பார்க்காம மூணு மூணாவது பொண்டாட்டி இருக்குது, இதை பற்றி கேளு, எங்கள் அப்பனை பற்றி எது கேட்குறேன்னு டென்ஷன் ஆயிடுவாப்புல ட்ரம்ப். ஸோ அந் புத்தின் அப்பா யாருன்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது.
புட்டின் அப்பா யாருன்னு யாருக்காவது தெரியுமா? ஜி ஜின்பிங். ம்.
இங்கே புரட்சியாளர்கள் அதே மாதிரி ஒரு புரட்சியாளனை வரணுன்றது தான் விஜயோடைய, ஜோசப் விஜயோட. அவர் ஜோசப் ஸ்டாலின் ரஷ்யாவில் புரட்சியாளர், இவர் ஜோசப் விஜய் தமிழ்நாடு புரட்சியாளர்.
ம்.
அதனால் இவரெல்லாம் கணக்கிலே எடுக்க முடியாது சந்திரசேகர்.
இல்ல, இப்ப இந்த எழுபத்தஞ்சு சீட்டுங்கிறதை சந்திரசேகர் சொல்ல, ஆனா யாரோ கசி விடுறாங்க. காங்கிரஸுக்கு எழுபத்தஞ்சு சீட்டு கொடுக்குற அளவுக்குன்னா அங்க ஆள் இல்லைன்னு ஒரு அர்த்தம் வருது. எழுபத்தஞ்சுக்கு காங்கிரஸ் ஒருத்தான்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லை, எழுபத்தஞ்சு சீட்டுன்றது காங்கிரஸ் எப்படி கேவலப்படுத்துறாங்க பாருங்க. தேசிய கட்சி, இந்த நாட்டை ஆண்ட, நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கும்போது இருந்த கட்சி, அதை கலைச்சிட்டாங்க. அது வேற.
ம்.
இருந்தாலும் இவங்க அந்த கம்பெனியை அந்த வாடகைக்கு எடுத்துவீங்க தானே ஓட்டிட்டு இருக்காங்க.
ம்.
புரியுதா?
அதனுடைய அதனுடைய வழியில வம்சாவழி.
இப்போ ஒரு வடக்கன் ஒருத்தன் குஜராத்தி இருந்தான். அவன் என்ன பண்ணிட்டான்னா, நம்ம ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு உலகத்தையே ஆண்டாங்க.
ம்.
வியாபாரத்துக்கு பிரிட்டிஷ்காரன் போய் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஊர் வியாபாரத்தை ஆரம்பித்து அந்த நாட்டையே பிடிச்சி இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் இந்த பிரிட்டனுக்கு அமைப்பதற்கு அந்த சிஇஓவா அந்த அப்போ இப்போ சிஇஓன்றாங்க, அந்த கான்செப்ட் கொடுத்தான் பாருங்க.
கேப்சர் பண்ணி பண்ணாங்க. கம்பெனியா தான் போவாங்க முதல்ல. ம்.
ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட ஓனர் ரெடி பண்ணி ராணிக்கு வந்து பொண்ணும் பொருளையும் குவிச்சு கொடுத்தான் பாருங்க.
ம்.
அந்த கம்பெனியே கடைசியில் ஒரு நாலரை கோடி ரூபாய்க்கு ஒருத்தன் வாங்கிட்டான் இந்தியன்.
ம்.
வாங்கி இப்போ நீங்கள் பாரிஸ் கார்னர் கிட்ட போனீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருக்கும். பாரிஸ் கார்னர் இருக்குல்ல, அந்த இப்போ இதில் மெட்ரோவுக்கு பக்கத்துலேயே ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி ஃபேனு தலானி உரையெல்லாம் விற்றுட்டு இருக்கேன்.
அ. ம்.
புரியுது? அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி போய் கௌரவத்துக்காக வாங்கிட்டு வந்தேன்.
ஏ, அது பேரு அந்த பிராண்ட்.
உலகத்தாண்ட ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இன்றைக்கி நான் வாங்குறேன்டா நாலு கோடிக்கே நாலரை கோடிக்கே வாங்கி சாங்ஷன் பண்ணி லண்டனில் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன
அவங்களும் விற்றுட்டாங்க. சும்மா வீட்டில் இருக்கிறத எதை கேட்குறாரு தாத்தா வச்சுட்டு வச்சுக்கான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
ஏதாவது பேரை தானே கேட்குற வச்சுக்க.
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்த காங்கிரஸ் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்து அப்படி இப்படின்னு சொல்லி அந்த காங்கிரஸே வந்து கேவலப்படுத்துறாங்க. எழுபத்தஞ்சு சீட் தர வரையான்னா என்ன புரியுதா?
இல்லை சார், இப்போ திமுக போன எலெக்ஷன் இருபத்தஞ்சு தானே கொடுத்துச்சு.
இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் இப்போ ஐஸ்வர்யா ராயர் ஹீரோயின் நடிக்கும்போது ஒரு கோடி ரெண்டு கோடி அஞ்சு கோடி வாங்கிட்டு இருந்தாப்புல உலக அழகின்னு சொல்லி.
ம்.
இன்றைக்கி மார்க்கெட் இல்லைன்றதுக்காக ஒரு ஆடில் நடிகன் மேடம் ஒரு பத்தாயிரரூபா தர்றோம், ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் வாங்க முகத்து பத்திரம் காட்டினா எவ்வளோ கேவலம்.
ம்.
பத்தாயிரம் இல்லை பத்து லட்சம் கொடுத்தா கூட பத்து லட்சம் தரோம் மேடம், ஒரு சாயந்தரமாக சும்மா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படி நடந்து வர மாதிரி மட்டும் எடுத்துக்கிறோன்னா ஏண்டா என்னை என்ன லூசுன்னு நினச்சிங்களா?
ம்.
எப்படி கேட்க, நான் பத்து கோடி ப நூறு கோடின்னு வாங்கிட்டு இருந்தவளை கொண்டு வந்து இந்த மாதிரி காங்கிரஸுக்கு எழுபத்தஞ்சு சீட்டு யார் தர்றான்? இவங்க இவங்களே வந்து பார்த்தசாரதி கோயில் வாசலில் பிச்சை எடுக்கிற மாதிரி நிலமை.
தவெக.
இவன் சொல்கிறான் நான் நாலு பேருக்கு சோறு போடுற மாதிரி, என்கிட்ட வர சொல்லுங்க மத்தியானம் சோறு டெய்லி நான் போடுறேன்னா, டேய் நீயே பிச்சை எடுக்கிற அப்படின்ற கதை தான் இப்போ சந்திரசேகரன் சொல்கிறான்.